களக்காடு பெரிய கோவில் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பச்சையாற்றின் கரையில் அமைந்திருப்பது திருக்காலந்தை நகர்னு சிறப்பிக்கப்படுற களக்காடு கோமதியம்மன் உடனுறை சக்தி வாகேஸ்வரர் திருக்கோவில். முற்காலத்துல கலந்தை மரங்கள் நிறைந்த காடான அந்த பகுதியில ராவணனால கவர்ந்து செல்லப்பட்ட சீதையை தேடி ராமபிரான் வந்தப்போ இங்கு புன்னை மரத்தடியில ஒரு சிவலிங்கத்தை கண்டு வழிபட்டதாகவும், ஈசன் அசரீரியா தோன்றி சீதையை நிச்சயம் மீட்பாய், அதற்கு யாம் அருள் புரிவோம் அப்படின்னு ராமனுக்கு வாக்களித்ததாகவும், பின்னர் ராமர் இலங்கைக்கு சென்று சீதையை மீட்டு வந்த பிறகு இங்கு எழுந்தருளி எனக்கு வாக்களித்தபடி சீதையை மீட்க அருள் புரிந்த புன்னை மரத்தடி சிவலிங்கத்தை வணங்கி பூஜை செஞ்சாரு அப்படின்னு கூறப்படுது. ராமபிரானுக்கு சத்திய வாக்கருளிய ஈசன் அப்படிங்கிறதுனால சத்திய வாகேசர் அப்படிங்கிற திருநாமம் ஏற்பட்டதா கூறப்படுது. இப்பகுதி மக்களால பெரிய கோவில் அப்படின்னு பெருமையா அழைக்கப்படுற கோவிலோட ராஜகோபுரம் 9 நிலைகள் மற்றும் 9 கலசங்களை தாங்கி கம்பீரமா காட்சியளிக்குது.